Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யாவை வந்து எப்படி இருந்தாலும் பார்க்கணும்னு தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்குது. உடனே வந்து சங்கரபாணி வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் எப்படின்னா சிஸ்டர் உங்களுக்கு எதுவும் ஆகாது, நல்லபடியாக இருங்க, நான் இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி அப்பான்னு பார்த்து அவங்க சிஸ்டர் வந்து கண் முழிக்கிறாங்க. தாரா, நான் இப்போ சூர்யாவை பார்க்கணும் சிஸ்டர், உங்களுக்காக நீங்கள் இதை தான் வந்து கண் முழிக்கும் போது கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் வந்து சூர்யா மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோன் பண்ணேன் சிஸ்டர். ஆனால் அவங்க யாருமே வந்து எடுக்கவே இல்லை. ஆஸ்னி, ஸ்ரீஜா, சூர்யாவுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன். இந்த நொடி என்னோடய ஆசை என்னன்னு கேட்டேன்னா கண்டிப்பாக சூர்யாவை பார்க்கறது தான். அவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டே ஆகணும். இப்போ நீ சூர்யாவை கூட்டிகிட்டு வான்னு சொன்னேன்னே சொல்லிட்டீங்களா சிஸ்டர், எவ்வளோ வேகமாக போய் சூர்யாவை போய் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சங்கரபாண்டி வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லோரும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. சிஸ்டருக்கு இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த இடத்துல. யாருமே நம்பலை. சித்தப்பா என்ன சித்தப்பா அடுத்தது ட்ராமா வந்து ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது வந்து அரவிந்தும் அதே மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, அம்மா வந்து வீட்டுக்குள்ளே வரத்துக்கு ட்ராமா வந்து ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. நானும் இதை ஆரம்பத்தில் வந்து ட்ராமாவாக இருக்குமோ தான் நினச்சேன். ஆனால் இது எல்லாம் வந்து உண்மை தான். இப்போ தாரா வந்து அங்கே தான் இருக்காங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறது விஷயத்தெல்லாம் வந்து கேளுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சங்கரபாணி. இருப்பினும் வந்து அவங்க சொல்கிறத யாருமே வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. ஸ்ரீஜா ஹாசினி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சூப்பராக வந்து நாடகத்தை ஆரம்பிச்சிட்டிங்க போல இருக்கே, திருப்பி இந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கு என்னென்ன ஏற்பாடெலாம் நீங்கள் பண்ணுவீங்க நல்லாவே தெரியும். இதெல்லாம் வந்து சூர்யா வந்து நம்புறதுக்கு ஒன்றும் முட்டாள்லாம் கிடையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னால் நம்பலாம் முடியாது அப்படின்னு சூர்யா வந்து பேசுகிறாங்க. மாறி மாறி நீயாவது சொல்லு மாறி, நான் இப்படி ஏதாவது ஃபீல் பண்ணி பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது மாமா வந்து உண்மையிலேயே சூப்பராக வந்து பிச்சு உதறாங்களே, வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல மனசுலேயே வந்து நினச்சிட்டு இருக்காங்க நம்ம அரவிந்த். சூர்யாவுக்கு இந்த விஷயத்தை வந்து ஜீரணிக்க முடியல. தாரா மேலே அன்பு பாசம் அவங்களுக்கு நிறையவே இருக்குது. இருப்பினும் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் என்னால் நம்ப முடியாது. ஸ்ரீஜா ஹாசினி சொல்கிறபடி உண்மையாக தான் இருக்கும். அவங்க ஒரு வேளை நடித்தாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. சொல்லக்கூடாது, சூப்பராக வந்து நடிக்கிறீங்களே அப்படின்னு தான் சுற்றி இருக்கிறவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா நீ கூடயா என்ன நம்பலை, அங்கே தான் இருக்காங்க, நான் வேணா இப்போ ஃபோன் அடித்து காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்களுக்கு நம்ம சங்கரபாணி வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வந்து சிஸ்டர் இப்போ எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள், நான் வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் வந்து சொல்கிறேன், ஆனால் அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சங்கரபாணி சொன்னது எல்லாம் உண்மை தான், நான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறேன், அவர் சொன்னது எதுவுமே வந்து பொய் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதான் நான் தான் சொல்லிட்டேனே, என்னது அப்போனா வந்து அம்மா வந்து அவங்கக்கிட்டே வந்து ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க போல இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. சூப்பர், அம்மாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அளவுக்கு அதிகமாக தான் இருக்குது. மாமாவே இப்படி தூள் பண்ணுறாருன்னா அம்மா அங்கே எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அம்மா எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க, இனிமேட்டு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அரவிந்த். அப்பன்னு பார்த்து, என்னது யாருமே வந்து நான் சொல்கிறத நம்ப மாட்டீங்களா? சிஸ்டருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நான் வந்து சூர்யா மாப்பிள்ள, நீ என்னோட வயசில் வந்து கம்மியானவன் தான், எனக்கு நல்லாவே தெரியும், என் வயசில் பாதி தான். இருப்பினும் வந்து எனக்கு சிஸ்டர் தான் முக்கியம், தாரா தான் முக்கியம், அவங்கள தவிர எதுவுமே முக்கியம் இல்லை. சங்கரபாண்டி வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து சூர்யா காலில் வந்து பொத்துன்னு வந்து விழுந்துடுறாங்க. இதை பார்த்தானு வந்து அரவிந்துக்கே தூக்கி வாரி போட்டுருது. என்னது இப்படியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, காலெல்லாம் விழுவாராங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்காக தானே இருக்குது, அப்போனா கண்டிப்பாக வந்து ஏதோ பிரச்சனை போல இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ தான் வந்து உணர்றாங்க அந்த இடத்துல நம்ம அரவிந்த். அப்போன்னு பார்த்து, வாங்க ப்ரோ, எதுவாக இருந்தாலும் அங்கே வச்சு பேசிக்கலாம், இப்போதைக்கு இவர் என்ன சொல்கிறாரு ஏது சொல்கிறாருன்னு தெரில, அங்கே வேற நேரம் வந்து கம்மியாகிட்டே இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எல்லாரும் பேசும்போது சூர்யாவுக்கு இன்னமும் வந்து மனசு வந்து வரல. என்ன மாமா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, தயவு செஞ்சு காலிலேருந்து எந்திரிங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து எந்திரிக்கிறாங்க. எனக்கு இதை விட்டால் வேறு எதுவும் தெரில, உங்கள் எல்லாரையும் வந்து நான் கையெடுத்து கும்பிட்றேன், என் சிஸ்டரோட ஆசையை வந்து நிறைவேற்றி வைங்க, இதை விட்டால் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, மாறி உன் காலில் விழுகணும் மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது நான் சொல்கிறது யாரும் நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது தான் எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு வேளை உண்மையாக இருக்குமோன்னு. பார்வதி மட்டும் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சங்கரபாண்டி சொன்னதெல்லாம் உண்மையாக பொய்யா நம்ம அங்கே போய் பார்த்தா தெரியும். தாரா வந்து தப்பு பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் சரின்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ அப்படி இருக்காங்கிறப்ப வந்து நம்மளும் போனோம், அவளும் உன் மேலே வந்து அன்பு பாசம்லாம் காட்டியிருக்காள்ல சூர்யா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மான்னு சொல்லிட்டு எல்லாரும் குடுக்குடுன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து சிஸ்டர் வந்து அங்கே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, யாரும் வரமாட்டாங்களா வரமாட்டாங்களான்னு தாரா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப வந்து சூர்யா மாப்பிள்ளை எல்லாரும் வாங்க வாங்க, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து வேக வேகமாக உள்ளே வந்து வந்துடுறாங்க சூர்யாவோட என்டையர் ஃபேமிலியும். அப்போ தான் இது எல்லாம் உண்மைங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியுது. சூர்யா இங்கே வாப்பா, நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே மூஞ்சில் இருக்கிறத வந்து எடுத்துகிட்டு அப்படியே சூர்யா சூர்யாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிஸ்டர் அவர் சூர்யா வந்து வருவாப்புல, நான் கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், எல்லாம் உங்களுக்காக தான். சூர்யா வந்து உங்கள் மேலே வச்சிருக்கிற பாசம்லாம் வந்து உண்மையாக தான் இருக்கும், நீங்கள் அவங்க மேலே காட்டின பாசம் எல்லாமே வந்து உண்மையாக தான் இருக்கும், தயவு செஞ்சு வந்து எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க, சூர்யா வந்துட்டாப்ல அப்படின்னு சொல்லும்போது வந்து கரெக்ட் தாரா கிட்ட போனோன்னா எப்போதும் போல் ஃபீல் பண்ணி அப்படியே வந்து லைட்டாக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? நான் பண்ணதெல்லாம் சரின்னு சொல்லலை, அந்த வயசில் எனக்கு எது சரி எது தப்புன்னு தெரியலப்பா, அதனால வந்து தேவி அம்மா இது மாதிரி பண்ணிட்டது உண்மைதான், ஆனால் அதுக்காக வந்து நான் உன் மேலே வச்ச பாசம்லாம் வந்து உண்மை, அது சத்தியம், அது பொய்ன்னு நினச்சிடாதப்பா. என் பசங்களை விட நான் தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அதுக்காக உன்கிட்ட நான் இப்போ மன்னிப்பு கேட்க தான் நான் உன்னை கூப்பிட்ருக்கேன். நான் உன்னை பேசினது காட்டின பாசம் எல்லாமே வந்து உண்மைதான், இது பொய்யே கிடையாது, அது உனக்கே தெரியும், அதை மட்டும் நம்புப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கெஞ்சுறாங்க. இது தப்புன்னு நான் உணர்ந்ததுக்கான காரணமே வந்து சூர்யா நீ தான். நீ என்ன வீட்டை விட்டு போக சொல்லிட்ட, நான் வந்து உன்னை என்னோட பெத்த பையனுக்கு மேலே வச்சு தான் உன்னை பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நீயே வந்து என்னை போக சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு நான் எப்படிப்பா போகாமல் இருப்பேன்? எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக ஆகிப்போச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சூர்யா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க.
நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை, தேவி அம்மாவை மட்டும்தான் நான் வந்து ஏற்றுக்க முடியும். பாக்கி உங்கள் ரெண்டு பேரையும் வந்து அமுச்சு வைக்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உங்ககிட்டேருந்து சொத்தை பிடுங்கணும்னு நான் நினச்சி பார்க்கல, அப்படி இப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து பொய்க்கு மேலே வந்து பொய்யா வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து சூர்யாவும் எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. ஆஸ்னி வந்து பார்க்குறாங்க, என்னடா இது, இது சொல்கிறதெல்லாம் உண்மைதான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாவும் வந்து அப்படியே வந்து எதுவும் பேசாமல் இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அரவிந்த் இவ்வளோ நேரம் ட்ராமாவாக இருக்குமோ நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அம்மா அம்மாங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க அரவிந்த் அந்த இடத்துல. பாத்தியாடா அரவிந்த், உன்னை தான் பார்க்கணுன்னு சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் கூட அவங்க சூர்யா மேலே தான் வந்து அன்பு பாசம் அதிகமாக இருக்குது, சூர்யாவை தான் பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன தான் எனக்கு அரவிந்த் என்னோட பையனாக இருந்தாலும் எனக்கு சூர்யா தானே முக்கியம், இது இல்லைன்னு சொல்லிட முடியுமா என்ன? ஏன்னா சூர்யா மேலே நான் ஸ்பெஷலான அன்பு பாசம் எப்போதுமே வந்து காட்டிகிட்டு தான் இருப்பேன். சூர்யா, இந்த அம்மாவோட ஆசை என்ன தெரியுமா, நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லணும்ப்பா, அதுவும் உன் வாயால் சொல்லணும்ப்பா, அதை நான் காது குளிர வந்து கேட்கணும், அதுதான்ப்பா ஆசை அப்படின்னு சொல்லும்போது சிஸ்டரோட ஆசையை வந்து நிறைவேற்றி வைங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாண்டியனும் சூர்யா தயவு செஞ்சுப்பா சொல்கிறதுனால என்னப்பா வரப்போதே, அவங்க சந்தோஷமாக கேட்டுட்டு போவாங்கல்லப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சூர்யாவுக்கு வந்து என்ன பதில் சொல்லணுன்னே தெரியல. அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம மாறி வந்து யோசிக்கிறாங்க. நிச்சயம் அவங்க சொல்கிறதெல்லாம் பொய் தான், இவங்க ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட வாட்டி வந்து எத்தனையோ சதித்திட்டெல்லாம் போட்டிருக்காங்க, இது எல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லை பொய்யா, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, இது எல்லாமே வந்து சூழ்ச்சியா இல்லை உண்மையில நடக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம மாறி வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தாரா ஒரு வேளை வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரிலாம் கேம் விளாட்றாங்களோ அப்படின்னு சொல்லி மாறி ஒரு பக்கம் வந்து யோசிச்சாலும் அப்போன்னு பார்த்து அவங்க கொஞ்சம் எல்லாரும் வந்து சந்தேகம் தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க, இது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமான்னு. அப்போன்னு பார்த்து தான் வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து வராங்க. இது எல்லாம் உண்மைங்கிற மாதிரி இன்னொரு வாட்டி வந்து சொல்லிவிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா நான் எப்படி இருந்தாலும் உன்னை மன்னிச்சிருவேம்மா, நீ தாம்மா எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூர்யா வந்து பேச வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.